Welcome to tmboys27 channel. Next நம்ம பார்க்க போகிற பிளேஸ் வந்து ஆயுர்வேதா கார்டன். அந்த ஆயுர்வேதா கார்டன் வந்து ஃபார் ஹெட்டுக்கு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க என்ட்ரி ஃபீஸாக. இந்த கார்டனுக்கு வந்து நீங்கள் ஆஃப் ரோடில் ஜீப்பில் சவாரி பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம கூட ஒரு கைடு வந்துடுறாரு. அந்த கைடு அங்கே இருக்கிற மரம் செடி நேம் சொல்லி அந்த மரம் செடி வந்து என்ன மெடிசனுக்கு யூஸ் ஆகுதுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அந்த கார்டன் நடுவே வந்து வாட்டர் ரிவர் இருக்குது. அந்த வாட்டர் ரிவரில் வாட்டர் ஃபோர்ஸ் அதிகமாக இருந்ததால் எங்களை குளிக்க அலோவ் பண்ணல. நீங்கள் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் மட்டும் எடுத்துக்க கைடு அலோவ் பண்ணார். அந்த கைடு வந்து ஃபுல் கார்டன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவங்களுடைய ஓன் ஷாப் கூட்டு போகிறாரு. அவங்க ஓன் ஷாப் நேம் வந்து ஸ்பைசி கண்ட்ரி ஆயுர்வேதா. அந்த ஓன் ஷாப்பில் அவங்க ஓன் கார்டனில் தயாரிக்கப்பட்ட மெடிசன்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அங்கே மெடிசன்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
Hi, please subscribe. இது வந்து ஓடப்பழம், கொட்டை நரம்பு, நரம்பு சுருண்டு போன வியாதி இல்லையா, வெரிகோஸ் வெயின், அதுக்கு போகிறதுக்கு இந்த பூட்டு யூஸ். நேச்சுரலா இருக்கிற மூலிகை எல்லாமே மெடிசன் மாத்திரை.
புரியுது.
ஆனா நம்ம யூஸ் பண்ண மாட்டேங்குது.
எங்க ஊர்ல இருக்கு.
பாம்பு விஷத்துக்கு மெடிசன், பாம்பு விஷம், பாம்பு கடிச்சுன்னா அது இந்த மெடிசன் இதெல்லாமே போட்டுருவாரு.
நம்ம ஊர்ல பூலாத்தலை. நம்ம ஊர்ல
ஏ
பூலாத்தலை தான் அது. பூலாத்தலை.
பாம்பு விஷத்துக்கு
பாம்பு.
ஓகே.
எங்க ஊர்ல பல்லு குச்சி பூலாத்தலை. பட்டியா புல்லல.
வலி, மூட்டு வலி, சந்து வலி, அதுக்கு எல்லாத்துக்கும் மூட்டு வலிக்கு.
மூட்டு வலி. Okay okay.
மாமனுக்கு
காஃபி கொட்டை, காஃபி பீன்.
காபி கொட்டை இது.
காப்பி கட்ட
ஆமா, பிரம்மி வெள்ளார கரபிரம்மி அப்படியே சொல்லுவாரு. மூளை யாராவது கம்மியா இருந்தா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மூளைக்கு நல்லது.
வேற ரகமே.
இந்த பட்டை மரம், மசாலையில பட்டை போடுறது இல்லையா? ஆமா, அதுல பட்டை இதுல தோல் எடுத்து தான் தயார் பண்ணது.
பட்டை, லவங்கம் பட்டை,
அதான் பிரியாணி இலை, பிரியாணி இலையில போட்டு
பிரியாணி இலை. பிரியாணி விதை இருக்கா?
எல்லாம்.
பிரியாணி இலை விதை இருக்கா?
ஜாஸ்தி. இங்க இருந்து இங்க விழுந்திருந்தா நீங்க 2 கிலோமீட்டர் கீழே தான் கிடைக்குங்க. சரியா?
அது 5 இயர்ஸ் வேலையா?
சாப்பிட்றதுக்கான மெடிக்கல் பர்பஸ். ஆமா ஆமா. இஞ்சி தெரியும் இல்லையா? காட்டு இஞ்சி. இது வந்து வயிறுக்கு நல்லது. இந்த மாதிரி வரும்.
இங்க பனை மரம் பார்த்துருக்கு இல்லையா?
ஆமாம்.
அந்த நீங்க ஊர்ல வந்து காய் கிடைக்கும். இது வந்து காய் கிடையாது. இது நம்ம சின்ன சின்னதா தனுசு மாதிரி கிடைக்கும். அதுல இருந்து தான் ஆயில் தயார் பண்ண palm oil.
Palm oil.
Palm oil.
Palm oil. Oil oil.
Palm oil. Palm oil. இது பாம் ஆயிலோட ஏறு.
அம்மாக்களின் நம்பிக்கை எண்ணெய், நம்பிக்கையான எண்ணெய்.
புஷ்பா ரத்த சந்தனம், ரெட் சாண்டல்.
அரச மரம்.
சந்தன மரமா?
செம்மரக்கட்டை.
செம்மரக்கட்டை.
கஸ்தூரி மஞ்சள் ஃபேஷியலுக்கு, பிம்பிள்ஸ், டார்க்
ஃபுல்லாகுது.
கஸ்தூரி மஞ்சள் ஜென்ஸ் போடக்கூடாது, தாடி புல்லாம் போயிடும், மறுபடி வர மாட்டேங்குது.
அவனுக்கு தாடியே இருக்காது அவனுக்கு.
லேடிஸ்க்கு மட்டும். ருத்ராட்ச மரம், ருத்ராட்சம்.
ருத்ராட்சம்.
இந்த பெரிய மரம் ருத்ராட்ச கொட்டை மரம், அஞ்சு முக ருத்ராட்சம்.
ருத்ராட்சி மரம்.
ருத்ராட்ச மரம், அந்த பெரிய மரம். கொட்டை இப்போ சீசன்.
ருத்ராட்ச மரம்.
ஓகே, இது வந்து குமிழ வெயிட் எல்லாம் கம்மி பண்ண பள்ளி பாட்ஸ் தொப்பை எல்லாம் நிறைய என்ன அதெல்லாம் போகிறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை.
கம்மி பண்ணி இதுதான்.
குறைக்கும் செடி. ப்ரோ, நான் இதுனா வேப்பமரம்.
செடியா நமக்கே தெரியும். அது வேப்ப மரம் தான் பேர்.
வேப்பமரம் என்னத்துக்கு யூஸ் ஆகுது?
ஸ்கின்னுக்கு.
எல்லாத்துக்குமே.
எங்க ஊரு சாமியார் யூஸ் ஆகுது.
சத்தி.